Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, important phrases part one video வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இது வந்து பார்ட் டூ வீடியோ, சரிங்களா? ஸோ இப்போ இந்த பார்ட் டூ வீடியோவில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கிற வார்த்தையில் என்னென்ன வார்த்தைகள்லாம் வந்து இதுக்கு ரிலேட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அட் சம் டைம், சரிங்களா? அப்படி வரும்பொழுது நீங்கள் அட் போடுறீங்க, அதிலே சம் டைம் ஜாயின் பண்ணி எழுதிடுறீங்க, சரிங்களா? ஸோ அட் போட்டுட்டு அதிலேயே வந்து சம் டைம் வந்து சேர்த்து எழுதிடுறீங்க. அடுத்தது அட் the same time அப்படின்னு எழுதும் பொழுது அதில் த போடுறீங்க, அட் the அதில் சேம் டைம். இதை வந்து நீங்கள் ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணி எழுதுவீங்க. ஏன்னா அட் the same டைம்ங்கிறது ரொம்ப ரிப்பீட்டடாக வரும். அப்போ வந்து நம்ம அட்டு த போட்டு கீழே ஒரு புள்ளி வச்சிங்கன்னா கூட அது வந்து at the same time. So இப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, சரிங்களா? அடுத்தது இன் the mean time அப்படிங்கிற வார்த்தை வரும். இன் த போடுறீங்க, அதுலேயே மீன் டைம் அப்படிங்கிற ஸ்ட்ரோக்கை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி எழுதிக்கணும், சரிங்களா? இன் the mean time. அடுத்தது ஃபார் the time being. இப்போ ஃபார் the time பீயிங்னு வரும் பொழுது நீங்கள் ஃபார் போட்டு டி ஸ்ட்ரோக் மட்டும் போட்டிங்கனாலே ஃபார் the time பீயிங்னு வரும்பொழுது ஒரு பியால் கட் பண்ணணும், புரியுதுங்களா? இது வந்து இது ஒரு ஷார்ட்கட், சரிங்களா? ஃபார் the time being இது வந்து ரெகுலராக இப்படி தான் வரும். ஸோ நீங்கள் நிறைய ஸ்பீடை வந்து ரெஃபர் பண்ணும்பொழுது உங்களுக்கு தெரியும் ஃபார் the time being. அடுத்தது ஃபார் the first time. இது வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாகவே இந்த வார்த்தையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபார் போடுறீங்க, அதில் த போட்டு அதுலேயே இஸ்ட் ஸ்ட்ரோக் போட்டுறீங்க, சரிங்களா? ஃபார் the first இஸ்ட்டு போட்டு அதுலேயே டைம் ஸ்ட்ரோக் போட்டுறீங்க, ஃபார் the first time. அடுத்தது from time to time. So from போடுறீங்க, டைமுக்கு வந்து ஒரு எம் ஹால்வின் ஸ்ட்ரோக், அடுத்தது இன்னொரு எம் போட்டிங்கன்னா ஃப்ரம் டைம் டு டைம், சரிங்களா? அந்த டூ வரதால தான் வந்து எம் ஹால்வின் பண்ணுறோம். இதை நீங்கள் இப்படி இப்படி எழுதலாம். ஃப்ரம் போட்டு ரெண்டு டி ஸ்ட்ரோக் பக்கத்தில் போட்டாலும் ஃப்ரம் டைம் டு டைம், இப்படி நீங்கள் வந்து ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அடுத்தது டைம் அண்ட் அகெயின். இப்போ நீங்கள் டைம் போட்டுட்டு அது கூடயே வந்து ஒரு கே ஸ்ட்ரோக் ஒரு என் ஹூ கூட ஜாயின் பண்ணி எழுதுனீங்கன்னா இது வந்து டைம் அண்ட் அகெயின். ஸோ இப்போ டைமில் வந்து இந்த வார்த்தைகள்லாம் வந்து ரிப்பீட்டடாக ஜாயினிங்காக வரும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது செக்ரட்டரி அப்படிங்கிற வார்த்தை பார்க்கலாம். இப்போ செக்ரட்டரி அப்படிங்கும் பொழுது கேபினட் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி வரும். இப்போ கேபினட்டுக்கு நீங்கள் கே ஸ்ட்ரோக் போட்டு பி போட்டு அதுலேயே ஒரு எஸ் சர்க்கிள் கே வந்து டபுளிங் பண்ணி எழுதுனீங்கன்னா இது வந்து கேபினட் செக்ரட்டரி, சரிங்களா? அடுத்தது ஹோம் செக்ரட்டரி அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஹோம் ஸ்ட்ரோக் போட்டு அதே மாதிரியே தான் எஸ் சர்க்கிள் கே டபுளிங் பண்ணிங்கன்னா ஹோம் செக்ரட்டரி. ஸோ இதில் வேறு என்ன வார்த்தைகள்லாம் வரும்னு பாருங்கள். சீஃப் செக்ரட்டரி அப்படிங்கிற வார்த்தை வரும், சரிங்களா? ஸோ சீஃபுக்கு வந்து ஜே ஸ்ட்ரோக்கை வந்து தேர்ட் பிளேஸில் நீங்கள் எழுதி அப்போ நீங்கள் செக்ரட்டரி ஜாயின் பண்ணணும். இதே ஜென்ரல் செக்ரட்டரின்னு கூட வரும், புரியுதுங்களா? அப்போ வந்து நீங்கள் ஜே ஸ்ட்ரோக் செகண்ட் பிளேஸில் நிறுத்தி நீங்கள் செக்ரட்டரி ஸ்ட்ரோக் போடணும், புரியுதுங்களா? சீஃப் செக்ரட்டரிக்கும் ஜெனரல் செக்ரட்டரிக்கும் நீங்கள் வித்தியாசத்தை பார்த்துக்குங்க. அடுத்தது ஃபினான்ஸ் செக்ரட்டரின்னு வரும் பொழுது ஃபினான்ஸுக்கு எஃப் ஸ்ட்ரோக் போட்டு என் ஹூக் வர மாதிரி வரும், அதுலேயே எஸ் சர்க்கிள் கே டப்ளிங், புரியுதுங்களா? Finance secretary. So இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து பட்ஜெட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலிருந்து கூட இந்த செக்ரட்டரிங்கிற வார்த்தையை ரிப்பீட்டடாக நமக்கு ஸ்பீடில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி நாங்கள் வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக போடுறோம். ஸோ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ஒரு ஒரு ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு பட்ஜெட் ரிலேட்டடான வேர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே வரோம், சரிங்களா? அடுத்தது வந்து டிஃபென்ஸ் செக்ரட்டரி. இப்போ டிஃபென்ஸ் செக்ரட்டரிக்கு டி வந்து தேர்ட் பிளேஸில் போட்டு அதில் எஃப் ஹூக் போட்டு எஸ் சர்க்கிள் கே டபுளிங் பண்ணும், புரியுதுங்களா? டிஃபென்ஸ் செக்ரட்டரி, டிஃபென்ஸில் பாதி ஸ்ட்ரோக் மட்டும் எழுதி நீங்கள் செக்ரட்டரி போடணும். அடுத்தது அடிஷ்னல் செக்ரட்டரி, புரியுதுங்களா? இது வந்து தேர்ட் பிளேஸில் எழுதுனீங்களா, இது வந்து ஃபஸ்ட் பிளேஸில் வர மாதிரி வரும், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து டி டிஏ வந்து ஃபஸ்ட் பிளேஸில் எழுதி அதில் வந்து செக்ரட்டரி சேர்த்து எழுதணும், புரியுதுங்களா? அடிஷ்னல் செக்ரட்டரி. அடுத்தது டெபுட்டி செக்ரட்டரி அப்படிங்கும் பொழுது நீங்கள் செகண்ட் செகண்ட் பிளேஸில் வந்து டி வந்து ஹால்வின் பண்ணி எழுதி செக்ரட்டரி போடணும், புரியுதுங்களா? டெப்புட்டி. ஸோ அதனால் வந்து சின்ன டி ஸ்ட்ரோக் போட்டு எஸ் சர்க்கிள் போட்டு கே டபுளிங் பண்ணிங்கன்னா டெப்புட்டி செக்ரட்டரி. அடுத்தது வந்து ப்ரைவேட் செக்ரட்டரி அப்படிங்கும் பொழுது ப்ரைவேட் ஸ்ட்ரோக் போடுறீங்க, செக்ரட்டரி ஜாயின் பண்ணிடுறீங்க, சிம்பிள், சரிங்களா? சரி, அடுத்தது இப்போ டேக்கில் பாருங்கள். டேக்கில் என்னென்ன வார்த்தைகள்லாம் வரும், ஃப்ரேசஸ் மாதிரி ஜாயின் பண்ணி வரும் அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இப்போ டேக் இன் டு அக்கௌண்ட் அப்படிங்கும் பொழுது நீங்கள் டேக் போடுறீங்க, அதுக்கு கீழே வந்து ஒரு கே என் ஹூக் போட்டிங்க அப்படின்னா டேக் இன் டு அக்கௌண்ட்டு. இதே டேக்கன் இன் டு அக்கௌண்ட்டுன்னு வரும் பொழுது டேக் போடுறீங்க, அதில் என் ஹூக் போட்டு அதில் மறுபடியும் ஜாயின் பண்ணி இன்னொரு அக்கௌண்ட்டு போட்டிங்க அப்படின்னா டேக்கன் இன்டு அக்கௌண்ட்டு. இதே டேக்கிங் இன்டு அக்கௌண்ட் அப்படின்னா நீங்கள் டேக்கிங் போடுறீங்க, அதில் அக்கௌண்ட்டை ஜாயின் பண்ணிடுறீங்க, சரிங்களா? அடுத்து டுக் இன்டு அக்கௌண்ட்டுனா இப்போ வந்து டுக் எழுதுறீங்க, இப்போ டேக்கை வந்து தேர்ட் பிளேஸில் எழுதுனா டுக்கு, அதுக்கு கீழே வந்து அக்கௌண்ட்டு ஸ்ட்ரோக் போட்டிங்க அப்படின்னா டுக் இன்டு அக்கௌண்ட்டு. இதில் வந்து இன்ட்டுங்கிற ஸ்ட்ரோக் வந்து மறைஞ்சிருது. அதே டேக் ஃபார் எக்ஸாம்பிள் அப்படிங்கும் பொழுது நீங்கள் டேக் போடுறீங்க, அதில் எஸ் சர்க்கிள் எம் போட்டிங்கனாலே டேக் ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ இது வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக இந்த வார்த்தையெல்லாம் வரும், இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? எக்ஸாம்லேயும் இது வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது டேக் ஃபார் கிராண்டட் அப்படிங்கும் பொழுது நீங்கள் டேக் போட்டுட்டு அதை வந்து ஒரு கர்ரால் கட் பண்ணீங்க அப்படின்னா டேக் ஃபார் கிராண்டட், இது இப்படியே தான் வரும், புரியுதுங்களா? டேக் ஃபார் கிராண்டட், நீங்கள் ஃபார் ஸ்ட்ரோக் போட தேவையில்லை, கிராண்டடு நீங்கள் ஃபுல்லாக எழுதிட்டு இருக்க தேவையில்லை, டேக் ஃபார் கிராண்டட். அடுத்தது டேக் எஃபெக்ட், இதெல்லாம் வந்து லெட்டர் பேசேஜில் நிறைய வரும், சரிங்களா? ஸோ இந்த டேக் எஃபெக்ட்டுங்கிறது டேக் ஸ்ட்ரோக் போடுறீங்க, அதுக்கு கீழே வந்து கே ஸ்ட்ரோக் போடணும், புரியுதுங்களா? அந்த டேக்குக்கு நேரம் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி கே ஸ்ட்ரோக் போடணும் அடியில், புரியுதுங்களா? டேக் எஃபெக்ட்டு, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இப்போ இந்த பார்ட்டில் முடிஞ்சது. நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ தே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக இப்போ எக்ஸாமில் அப் எக்ஸாமுக்காக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ ஒரு ஒரு வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ணாமல் ஸோ பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.